வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வெளியூரில் இருக்கிறேன். ஸோ மார்க்கெட்டு பார்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு 1% டவுன் ஆகிருக்கு. இன்னும் 24,600, 650ங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 250 பாயிண்ட் வந்து நிஃப்டி அடி. அதே மாதிரி சென்செக்ஸும் அடி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1% அடி. ஜப்பான் மார்க்கெட்டு, ஏஷியன் மார்க்கெட்ஸு மீதி எல்லாமே அடி. யூஎஸ் மார்க்கெட்டும் டவுனாக தான் முடிஞ்சிருக்கு. மெயின் ரீசன்ஸ் என்ன, இந்தியன் மார்க்கெட் டவுனுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேஜராக வந்து எகைன் ட்ரம்ப்பினுடைய டரிஃப் வார் தான். இப்போ வந்து ஃபார்மா செக்டாருக்கு இது வரைக்கும் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ ஃபார்மா செக்டாரில் வந்து பிராண்டட் அண்ட் பேட்டன்டட் ட்ரக்ஸுக்கு அப் டு 100% வரைக்கும் போடுறேன். ஹெவி டியூட்டி ட்ரக்ஸுக்கு புது டரிஃப் போடுறேன். ஃபர்னிச்சர் ஃபிட்டிங்ஸு, அதுக்கெல்லாம் ஃபர்னிச்சர்ஸுக்கெல்லாம் இங்கே இப்போ அமெரிக்காவுக்குள்ளே இறக்குமதி பண்ணுற ஃபர்னிச்சருக்கு பூரா டியூட்டி போடுறோம்னு. ஸோ அந்த டரிஃப் தான் இன்னும் ஸ்டில் கோயிங் ஆன். ஸோ இந்தியாவில் வந்து எக்ஸ்போர்ட்டில் கிட்டத்தட்ட 1/3 வந்து யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸு ஃபார்மா செக்டாரில். ஸோ that will affect. அதனால் நம்ம ஃபார்மசூட்டிக்கல் இண்டெக்ஸு, நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய stocks like Sun Pharma, Doctor Reddy's lab, இது மாதிரி முன்னணி பங்குகள் எல்லாமே குறைஞ்சிருக்கு. இது தவிர உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, H1B விசாவுக்கு $100,000, $1 lakh ஃபீஸ்னு போட்டார். ஸோ அதனால் அது இன்டைரக்ட் இம்பேக்ட் வந்து நம்ம IT companies, TCS, Infosys, Wipro, HCL மற்றும் பல ஐடி நிறுவனங்களுக்கும் வந்து அதனுடைய இம்பேக்ட்டு டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி இருக்கும். ஸோ அது அக்சென்ச்சர்னுடைய ரிசல்ட்ஸ் வந்து அதனாலையும் ஐடி செக்மெண்ட் ஃபர்தராக அடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம சில பங்குகள்லாம் ஆல் டைம் லோவில் இருக்குது, ஐடி பங்குகள்லாம். ஸோ ஆல் these things, இது எல்லாமே தான் மேஜர் ரீசன்ஸ் இன்றைக்கி மார்க்கெட் டவுன் டர்னுக்கு. ப்ளஸ் ஃபர்தராக ஃபெடரல் ரிசர்வ் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு 0.25% ரேட்டு குறைச்சாங்க. அது இன்னி குறைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்திருக்கு. ஸோ ஆல் these uncertainties அதுதான் that leads to the 1% drop. But as we say always, long term impact வந்து இப்போ இடையில ஒரு தடவை அடிபட்டுச்சு, அப்புறம் ஜிஎஸ்டி வந்துச்சு. ஜிஎஸ்டி வந்த பிறகு, ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்த பிறகு கொஞ்சம் மார்க்கெட் மேலே போச்சு. ஸோ திருப்பி இப்போ கீழே வந்திருக்கு. ஸோ இந்த ஜிஎஸ்டி இம்பேக்ட் வந்து ஓரளவு நம்மளை சரி செஞ்சிரும், அவன் ஏற்கனவே போட்டிருக்க 50%-ஐ சரி செய்யும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கையில் இப்போ அனதர் செக்மெண்ட்டுக்கும் இப்போ ட்ரம்ப் அறிவிக்கிறாரு. ஸோ இன்னும் இது தவிர வந்து இப்போ செப்டம்பர் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் எப்படி வரும், அந்த ஒரு பயமும் மக்களிடையே இருக்கிறது, இன்வெஸ்டர்ஸ் அனலிஸ்டிடையே இருக்கிறது. ஸோ அதுவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. All these things are leading to the down trend. இன்றைக்கி டவுன்ஃபாலுக்கு வீக்கெண்டு, ஃப்ரைடே, இன்னைக்கு க்ளோசிங் டே 26th.
September இந்த வீக்குக்கு க்ளோசிங். ஸோ எனிவே, இதுதான் நமக்கு வந்து டவுன்ஃபாலுக்கான ரீசன், கரெக்ஷனுக்கான reason. But long term outlook for India is still good. இது எல்லாத்தையும் நம்மளால் ஓவர் கம் பண்ணி வர முடியும். It will take time. Market ஒரு நாளில் மேலே போயிடாது. So as a long term investor, there is everything to gain and less to lose. So அதனால் probably retail investors continue with their investments to reap the long term benefits. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.